வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு திருக்குறள் கூற வந்திருக்கிறேன். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு அப்படின்னா திருவள்ளுவர் வந்து என்ன சொல்றாரு, ஒரு அமைச்சர் வந்து எப்படி செயல்படணும் அப்படின்றத சொல்றாரு. என்னன்னா, முதல்ல வந்து என்ன செயல்கள் செய்ய போகிறோம், என்ன செயல்கள் செய்ய போகிறோம் அப்படின்றதும், அதற்கேற்ற கருவிகள் மெட்டீரியல்ஸ் அதை வந்து தேர்ந்தெடுப்பதும், அதுக்கப்புறம் அதை எப்போ செய்ய போகிறோம், எந்த காலத்தில் காலத்திற்கேற்றாற்போல் செய்வதும், அதை எப்படி செய்ய போகிறோம் என்று வகுத்தெடுப்பது, அதை எப்படி செய்யப்படுறோம் வகுத்து திட்டமிடுவது. இப்படி இந்த நான்கு திறனும் உடையவர்கள் தான் ஒரு அமைச்சராக இருக்க முடியும் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? முதலில் எந்த செயல் செய்ய போகிறோம் தேர்ந்தெடுப்பது, அதற்கப்புறம் அதற்கான கருவிகள் மெட்டீரியல்ஸ் அதை வந்து தேர்ந்தெடுப்பது, அதுக்கப்புறம் வந்து காலம், எந்த காலத்தில் செய்ய போகிறோம் என்று தேர்ந்தெடுப்பது, அதுக்கப்புறம் திட்டமிடுதல், வகுத்தெடுத்தல், இதை எந்த மாதிரி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி வகுத்தெடுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் இதெல்லாம் இந்த நான்கு திறனும் தான் யாருக்கு, ஒரு அமைச்சருக்கு வந்து அழகு அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு இந்த அமைச்சருக்கு வந்து ஒரு அழகுன்றது என்னன்னா இந்த நான்கு திறன்களும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.